போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையை இந்திய விமானப்படை ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யக்ராஜ் மீரட் இடையேயான கங்கா விரைவு சாலையில் புதிதாக கட்டமைக்கப்பட்டுள்ள மூன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீள அவசர கால ஓடுதளத்தில் முதல் முறையாக போர் விமானங்களை தரையிறக்கும் ஒத்திகையை இந்திய விமானப்படை ஆரம்பித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
போர் மற்றும் அவசர காலங்களில் பயன்படுத்தக்கூடிய இந்த ஓடுதளத்தில் பகலில் மட்டுமல்லாது இரவிலும் போர் விமானங்கள் தரையிறங்க முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே பதற்றமான சூழல் நீடித்து வரும் நிலையில் போர் விமானங்களின் ஒத்திகை முக்கியத்துவம் பெற்றுள்ளது. விமானப்படையின் தயார் நிலையை உறுதி செய்வதில் முக்கிய மைல்கல்லாகவும் இது அமைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே லக்னோ, ஆக்ரா, பூர்வாஞ்சல், புந்தில்கண்ட் ஆகிய மூன்று விரைவு சாலைகளில் போர் விமானங்களை தரையிறக்கும் வகையில் அவசர கால ஓடுதளங்கள் கட்டமைக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று ஓடுதளங்களிலும் பகல் நேரத்தில் மாத்திரமே போர் விமானங்களை தரையிறக்க முடியும். இருப்பினும் கங்கா விரைவு சாலையில் இரவிலும் போர் விமானங்களை தரையிறக்கும் வசதியுடன் அவசர கால ஓடுபாதை கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் போர் விமானங்கள் பகலில் மாத்திரமின்றி இரவிலும் தரையிறங்கக்கூடிய நாட்டின் முதல் விரைவு சாலை என்ற சிறப்பை கங்கா விரைவு சாலை பெற்றுள்ளது. இச்சாலையில் மூன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீள அவசர கால ஓடுபாதை கட்டமைப்பு பணிகள் அண்மையில் நிறைவடைந்த நிலையில் போர் விமானங்களை தரையிறக்குதல், தாழ்வாக பறத்தல் மற்றும் புறப்படுதலை பரிசோதிக்கும் இரண்டு நாள் ஒத்திகையை இந்திய விமானப்படை ஆரம்பித்துள்ளது.